அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். இன்று ஆடி செவ்வாய் மற்றும் சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் இன்று மாலை சிறப்பு கணபதி பூஜை, ருணஹர லட்சுமி குபேர பூஜை நடைபெற இருக்கின்றது. அதில் வைப்பதற்காக 61 சக்தி மிக்க தன வசிய அக்ஷய பாத்திரத்தோடு இருக்கக்கூடிய கணபதியை பூஜைக்கு தயார் பண்ணுறோம். பூஜைக்கு தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்போ பூஜையில் வைக்கிறதுக்காக மந்திர உருவேற்றம் உங்களுக்காக இதை பதிவாகவும் செய்கிறோம். ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம. ஓம் கெங்கெங் கணபதி கௌரிபுத்ராய் வங்குங்கர்கவே நமக. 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 ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதி வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய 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 நமக. இந்த கணபதிகள் செல்லும் எல்லா இல்லத்திலும் ஐஸ்வர்யங்கள் கோடி கோடியாய் கோடி கோடியாய் பெருகட்டும். ஐஸ்வர்யங்கள் கோடி கோடியாய் கோடி கோடியாய் பெருகட்டும். இன்று யாகத்தில் வைத்து இந்த அற்புத கணபதியை உங்கள் இல்லத்திற்கு அனுப்புறதுக்கு இருக்கோம். ஒரு 10 நபர்களுக்கு மட்டும் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனே உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சக்தி கணபதி இந்த வாரத்தில் உங்கள் இல்லத்திற்கு வருவார், வருவார், வந்து ஐஸ்வர்யத்தை தருவார். ஜெய் சக்தி கணபதி.